ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் என்ற ஆடையை விலக்கிவிட்டு என்னை நான் ஒரு ஒளிப்புள்ளியாக அனுபவம் செய்கின்றேன். நான் இன்று பாப்தாதா கொடுத்த சுயமரியாதைகளை நினைவு செய்து பார்க்கின்றேன். நான் உடல், மனம், பொருள் மற்றும் எண்ணம், சொல், செயல் மூலமாக இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு தந்தையிடமிருந்து பலனை பெறுகின்ற அளவிற்கு சேவை செய்கின்ற ஆத்மா. நான் அனைவரோடும் ஒற்றுமையாக இருக்கின்ற ஆத்மா. நான் அனைவரோடும் ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்கின்ற ஆத்மா. நான் ஒருவருக்கொருவர் உதவியாளராக இருக்கின்ற ஆத்மா. நான் தைரியம் வைத்து தந்தையின் உதவியை பெறக்கூடிய ஆத்மா. நான் ஆன்மீக தந்தையிடம் புத்துணர்வு அடைகின்ற ஆத்மா. நான் தந்தையின் அறிமுகத்தை அளிக்கின்ற ஆத்மா. நான் எனக்கு நானே நன்மை செய்து கொண்டு தந்தையின் நினைவிலிருந்து தூய்மையாகின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து பாவங்களை விளக்குகின்ற ஆத்மா.
நான் தந்தையிடம் உண்மையிலும் உண்மையான யோகத்தை கற்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக தந்தைக்கு சமமாக ஆகின்ற ஆத்மா. நான் ஒருவரின் வழிப்படி நடக்கின்ற ஆத்மா. நான் தந்தைக்கு உதவியாளராக ஆகின்ற ஆத்மா. சிவத்தந்தைதான் ஞானக்கடல், பதித்த பாவனர், அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல். அனைவருக்கும் தந்தை ஒருவர்தான். நான் ஒவ்வொரு வீட்டிலும் செய்தியை அளிக்கின்ற ஆத்மா. நான் பலருக்கு நன்மை செய்கின்ற ஆத்மா. மரணம் எதிரில் இருப்பதால் நான் தந்தையை மட்டும் நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைத்து தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு அதிபதியாகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு பணக்காரனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் தந்தையுடையவனாகி நிச்சயமாக சொர்க்கத்திற்கு அதிபதியாகின்ற ஆத்மா. நான் சிவத்தந்தையின் மூலம் சுகம் சாந்தியின் ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது ஈஸ்வரிய வழியை பெற்றிருக்கின்ற ஆத்மா.
நான் தந்தையின் மூலமாக சதோப்பிரதானமாக ஆகின்ற ஆத்மா. நான் என்னுடைய புத்தியை தந்தையின் பக்கம் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைத்து பல ஜென்மங்களின் பாவங்களை அழிக்கின்ற ஆத்மா. நான் நினைவு யாத்திரையின் மூலம் தூய்மையாகின்ற ஆத்மா. நான் அனைவரோடும் மிகவும் அன்பாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம உணர்வுடையவனாகி தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து என்னுடைய விகார பார்வையை அழித்து விடுகின்ற ஆத்மா. நான் கர்மேந்திரியங்களிடம் எச்சரிக்கையாக இருக்கின்ற ஆத்மா. நான் உலக நன்மைக்கான விருப்பமும் பாப்சமான் ஆவதற்கான உயர்ந்த ஆசையையும் வைத்திருக்கும் ஆத்மா. நான் சுய சிந்தனை செய்யும் சுயதர்சன சக்கரதாரி ஆத்மா. நான் ஒரு ஈஸ்வரிய வழிப்படி நடந்து சதோப்பிரதானமாக மாறுகின்ற ஆத்மா. நான் மாயையின் வழியை விட்டுவிடுகின்ற ஆத்மா. நான் குழுவை வலிமையாக்குகின்ற ஆத்மா. நான் லட்சணத்திற்கேற்ப லட்சணத்தை சமன் செய்யும் கலை மூலமாக முன்னேறும் கலையை அனுபவம் செய்து பாப்சமான் சம்பன்னமாக ஆகின்ற ஆத்மா.
நான் சேவைக்கான பாக்கியத்தை பெற்று அனைத்திலும் பெரும் பாக்கியசாலி ஆத்மா. நான் தேகம் மற்றும் தேகத்தின் தேசத்தை மறந்து அசிரிரி எனும் பரந்தாமவாசியாக ஆகின்ற ஆத்மா. சேவை செய்து கொண்டே எனது சுயரூபம் எனும் நிலை பெறுகின்ற ஆத்மா. நான் எனது புத்தியை எங்கு விரும்புகின்றேனோ அங்கு ஒரு நொடியில் குறைவான சமயத்திற்குள் இணைத்து மதிப்புடன் தேர்ச்சி பெறுகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் நான் காரியத்திற்கேற்ப செயல்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.